அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சந்திரன் நீச்சமாக இருந்தால் அவங்க வேலையில் தொழிலில் எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சந்திரன் நீச்சம் எப்போ அதிகமாக வேலை செய்யும் அப்படின்னா சந்திரனோட தசாபுத்தி காலத்தில், அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி லக்னத்தோட சந்திரன் தொடர்பில் இருக்கிற ஜாதகத்தில், அப்படி இல்லைன்னா கோச்சாரத்தில் தசாபுத்திநாதர்கள் கூடயோ இல்லை லக்னம் லக்னாதிபதி கூடயோ சந்திரன் தொடர்பில் வரும்போது அதிகமாக வேலை செய்யும். மற்ற சமயங்களில் கம்மியாக வேலை செய்யும், அல்லது எண்ணங்கள்லையும் உணர்வுகளில் மட்டும் இருந்துட்டு போயிடும். இப்போது சந்திரன் நீச்சமாக இருந்தால் எப்படி தொழிலில் முன்னேறலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தது அப்படின்னா அந்த கிரகத்தோட தன்மையை நம்ம சரியாக ரிசீவ் பண்ணுற நிலைமையில இல்லை, கொஞ்சம் கம்மியாக ரிசீவ் பண்ணுற நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு. ஸோ சந்திரனோட கேரக்டரை, சந்திரனோட தன்மையை நம்ம முழுசாக கிரகிச்சிக்க முடியாத நிலையில இருக்கிறோம். அப்போது ஒரு பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது ஒரு பற்றாக்குறை இருக்குது, ஏதோ ஒன்று நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு, அதை நிறைவு செய்கிறதுக்கு தான் நம்ம எப்போவுமே முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ சந்திரன் நீச்சமாக இருக்கிறவங்க அந்த சந்திரன் சார்ந்த விஷயங்களில் ஃபுல்ஃபில்லாக இருக்கணும், நிறைவாக இருக்கணுன்ற முயற்சி எப்போவுமே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த உந்துதல் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகனாக இருக்கிறதுனால சந்திரன் நீச்சமாக இருக்கிறவங்க முடிவெடுக்கிறதுல எப்போவுமே தடுமாற்றம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும், மனசில் இடம் புரியாத ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவா அதுவா, இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா, இல்லை ரொம்ப பற்றோடு அணுகிறது, வேலையோட அல்லது தொழிலோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்திக்கிறது, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அல்லது யாராவது ஒரு குறை சொல்லும்போது ரொம்ப ஒடிஞ்சு போயிடுறது, ரொம்ப ஃபீல் பண்ணுறது, இப்படியான கேரக்டரை இந்த நீச்ச சந்திரன் வெளிப்படுத்தும். ஸோ சந்திரன் நீச்சமாக இருக்கிறவங்க எப்படி லைஃப்பில் முன்னேறலாம் அப்படின்னா, எடுத்த எடுப்புலையே பெரிய அமௌண்ட்டையோ அல்லது ஒரு நபரையோ அல்லது பெரிய பொருளையோ நம்பி எந்த ஒரு வேலையிலையும் எந்த ஒரு தொழிலையும் இறங்கக்கூடாது. அதே மாதிரி முடிவெடுக்கிறதுல குழப்பம் இருக்கிறதுனால நமக்கு பிடிச்ச நம்மளோட நலம் விரும்பி ஒருத்தரை எப்போவுமே ஒரு கைடன்ஸ்க்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே நமக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் தெரியும். ஸோ எடுக்கிற முடிவுகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தோல்வியே வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுற அந்த உத்வேகத்தை வளர்த்துக்கணும். சந்திரன் நீச்சமாக இருக்கவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, மற்றவங்களால் புரிஞ்சிக்க முடியாத எத்தனையோ சைக்கலாஜிக்கலான விஷயங்களை ஈஸியாக ஆன் the செகண்டில் புரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒரு கம்பெனி ஏன் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, சைக்கலாஜிக்கலாக அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, அங்கே செய்கிற வேலையாளுங்களுக்குள்ள என்ன கம்யூனிகேஷன் மிஸ்டேக் நடக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற சைக்கலாஜிக்கலாக என்ன நடக்குது, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் இவங்களுக்கு இயல்பாகவே அதிகமாக தெரியும். ஆனால் ஆன் the டைமுக்கு தேவைப்படுற டயத்துக்கு இவங்களால் தெளிவாக வெளிப்படுத்த தான் முடியாதே தவிர இவங்களுக்கு நாலேஜ் பூர்வமாக சைக்கலாஜிக்கலாக எல்லாமே தெரியும். ஸோ எப்போவுமே உங்கள் நாலேஜை முன்னிறுத்தி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்தும் போது பற்று இல்லாமல், குறிப்பாக பற்று இல்லாமல் செயல்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக வரும்.
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தேடல் உந்துதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதோட உங்களோட நாலேஜையும் உங்களோட கண்டினியூஸ் எக்ஸ்பீரியன்ஸையும் சேரும்போது நிச்சயமாக நீங்கள் சந்திரனோட ஃபீல்டில் ஒரு டாப் பொசிஷனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கு நீங்கள் அனுபவத்தையும் ட்ரைனிங்கையும் ஆரம்ப காலத்தில் பொறுமையான முயற்சிகளையும் கையாளும் போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். பொதுவாக நீச்ச சந்திரன் இருக்கிறவங்க சந்திரனோட ஃபீல்டில் ஒரு அக்கமடேஷன், ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, மருத்துவமனை, இல்லைன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, மக்கள் சேவை, பொது சேவை அல்லது அரசு அதிகாரிங்களுக்கு சேவை, இல்லைன்னா டேக் கேர் பண்ணுறது, food industry, F M C G, water industry, இந்த மாதிரி வேலைகளில் தொழில்களில் ஒரு டாப் லெவலுக்கு கீழ்நிலையில் அடுத்த ஸ்டேஜில் நீங்கள் வேலை பார்த்துட்ருப்பீங்க. இதுலேயே முன்னேறி போகிறதுக்கான முயற்சிகள்லையும் இருப்பீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் முயற்சியையும் அனுபவத்தையும் முன்னிறுத்தி செயல்படும்போது உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி.